இன்றைய ஸ்பெஷல் murungakkai kootu. வாங்க எப்படின்னு பார்ப்போம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறணும். போட்டு லைட்டாக வதக்கிக்கிறணும். 2 வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணதை போட்டுக்கிறணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறணும். 2 பீஸ் தக்காளி போட்டுக்கிறணும். நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். லைட்டாக வதங்கின பிறகு 7 பல் பூண்டு போட்டுக்கிறணும். பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் போட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா ஒரு பிரட்டு பிரட்டிக்கிறணும். முருங்கைக்காய் போட்ட பிறகு லைட்டாக பிரட்டி விட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா பிரட்டி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி விட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிறணும். உப்பையும் பரட்டி விட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டு பரட்டி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு முருங்கைக்காய் வந்த பிறகு நம்ம மசாலாவை ரெடி பண்ணி அது வரையும் வச்சுக்குவோம். இதுக்கு தேவையான மசாலா ஒரு தேங்காய் எடுத்துக்குவோம். முக்கால் மூடி திருவிக்குவோம். 3/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். ஒரு வரமிளகா போட்டுக்குவோம். நல்லா பால் மாதிரி நல்லா தேங்காவை அரைச்சி வச்சுக்குவோம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலை ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு நல்லா அங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு murungakkai kootu ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி murungakkai kootu செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இதுதான் பக்குவம். இந்த பக்குவம் வந்த பிறகு இறக்கி வச்சிட வேண்டியதுதான்.